பார்க்கவே ரொம்ப அழகாக பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? இது பேர் தான் சணப்பை பயிர். தொடர்ந்து ஒரு நிலத்தில் விவசாயம் செய்யும்போது அதோட விளைவிக்கிற தன்மை வந்து குறைஞ்சி போயிடுது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மண்ணோட வளத்தை பெருக்கிறதுக்காக மறுபடியும் செயற்கையாக கிடைக்கக்கூடிய உரங்கள், பூச்சிக்கொல்லியெல்லாம் விட்டுட்டு இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த பசுந்தாள் உரங்களை வந்து பயிரிடுறாங்க. வேகமாக வளரக்கூடிய தழை மற்றும் நார்ப்பயிரான இது வந்து என்ன ஆகுதுன்னா, தீவனமாக வளர்க்கப்படுவது மட்டுமல்லாமல் பூமிக்கு நல்ல சத்து கொடுக்குற பயிராகவும் வளர்க்கப்படுது. நெல், கரும்பு, சோளம், கோதுமை இந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து இது நல்ல பசுந்தாள் உரமாக பயன்படுது. 90 நாள் வளர்கிற இந்த பயிரை வந்து 40 நாள்லேயே மடக்கி உழுறதுனால அதிகப்படியான சத்து வந்து பூமிக்கு கிடைக்குது. இந்த பசுந்தாள் உரங்கள் வந்து கரெக்டாக பூக்கிற நேரத்தில் மடக்கி உழுது மூலம் காற்றுல இருக்கிற அதிகப்படியான நைட்ரஜன் இந்த தாவரத்தை மூலம் நேரடியாக பூமிக்கு செல்லுது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான கரிம கனிம சத்துக்களையும் நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களையும் உண்டாக்குது. எங்கள் ஊரில் நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன், நெல் பயிர் நடுறதுக்கு முன்னாடி இதை போட்டு உழுது அதுக்கப்புறம் அதில் நெல் நடுவாங்க. நீங்கள் இதை மாதிரி உங்கள் ஊரில் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.